வணக்கம் நேயர்களே, welcome back to our channel Sara Healing Akashic Guidance. So இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன கைடன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன போயிட்டுருக்கு, என்ன நடந்துட்டுருக்கு, ஸோ அதற்கான ஒரு சொல்யூஷன் தான் என்னவாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம akashic Guidance Reading மூலயமா பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து பிக் கார்டு ரீடிங் தான். நீங்கள் பைல் செலெக்ஷன் மூலிமா உங்களுக்கான பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்ட்ரோ முடித்தோடனே உங்களுக்கு பைல் செலெக்ஷன் ஷோ அப் ஆகும். ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைம் ஸ்லாட் டை கிளிக் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்போ தான் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்மளுடைய டேரோ கார்டு ரீடிங் சேனல், அதாவது சாரா டேரட் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிலும் நிறைய வகையான டேரோ ரீடிங் வந்து வரும். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரைவேட் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கலாம். akashic Guidance கிளாஸும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். டேரோ ரீடிங் கிளாஸும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த என்கொயரிக்குமே நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணால் போதும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பைல் சொல்யூஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களோட கைடன்ஸ்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய akashic Guidance பார்க்கலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Pile number one. So pile number one, உங்களுடைய லைஃப்பில் என்ன இப்போ போயிட்டுருக்கு? Okay, distance, horizon, okay, nine, marriage. Okay, pile number one, உங்களுடைய மேரேஜ், லவ், ரிலேஷன்ஷிப் சார்ந்த லைஃப்பில் ஒரு டிஸ்டன்ஸ் தெரியுது. ம் உங்களுடைய பார்ட்னர் கிட்ட வந்து டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கிறீங்க. லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் இது வந்து போயிட்டுருக்கு.
ஸோ என்ன பண்ணால் இது சரியாகும் அப்படின்றத பற்றி யோசிக்கிறீங்க. ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பார்ட்னருக்கு. பட் அது என்னன்னு தான் உங்களுக்கு வந்து பிடிபடலை. எந்த பாதை வந்து சரியானதாக இருக்கும், எதை வந்து நம்ம சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி யோசிக்கிறீங்க. ஸோ அண்ட் இந்த ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எதை நோக்கி போகணும், அதனுடைய டைரக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை பிளான் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, ப்ராபப்ளி பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வந்து இப்போ ஒரு லாங் டிஸ்டன்ஸ் கனெக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. நோ கான்டாக்ட், லெஸ் கான்டாக்ட் அந்த மாதிரி இருக்கும். இல்லை வந்து இர்ரெகுலர் கான்டாக்ட் இப்படி இருக்கும். பட் அதுலேயும் அந்த ஒரு இப்போ இருக்கிற அந்த தருணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. அது எப்படின்னா பிளான் பண்ணுறீங்க. ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து மேற்கொண்டு கமிட்டடாக கொண்டு போகிறது, சரியான பாதையில் கொண்டு போகிறது, அண்டு என்ன பண்ணால் நம்மளுடைய பார்ட்னர் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி பெருசாக ரெஸ்பான்சிபிள் எடுப்பாங்க, இல்லை வந்து சீரியஸாக சீரியஸான விஷயங்களை மூவ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு வந்து இருக்குது. அண்டு இப்போ நீங்கள் சில பேர் வந்து நீங்கள் உங்கள் பார்ட்னர் சைட்லேருந்து ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தீவிர யோசனை கூட இருக்கும். அந்த கிஃப்ட் கூட ஏதோ ஒரு சூட்சுமத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஸோ நம்ம கொடுக்குற கிஃப்ட் கூட நம்ம பார்ட்னருக்கு ஒரு விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணணும், ஒரு விஷயத்த உணர்த்தணும், சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஸோ இதெல்லாம் கூட யோசிக்கிறீங்க. ஸோ அப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி சரியான பாதையில் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு திட்டமிடுதல் விஷயம் உங்களுக்கு மைண்ட் தாட் ப்ராசஸில் இருக்கிறதுனால ஸோ அதை நோக்கி சில விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் போயிட்டுருக்கு. ஆனாலும் நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா அந்த மாதிரியும் இருக்குது. அது ஏன் காரணம்னா இந்த டிஸ்டன்ஸ் விஷ விஷயங்கள் தான் காரணம். தூரம், ஓகே, தூரம், தொலைதூரம், இதுதான் வந்து காரணம். அண்ட் நிறைய பேருக்கு சிங்கிளாக இருக்கீங்கன்னா தூரத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரப்போசல், கமிட்மெண்ட்டுக்கான விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது. கண்டிப்பாக உங்களை தேடி தான் அந்த ப்ரப்போசல் வரும். ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு சம் கைண்ட் ஆஃப் கிஃப்ட் வந்து சென்ட் பண்ண இருக்கிறாங்க. அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் ரிலேஷன்ஷிப் சார்ந்த, மேரேஜ் சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு கிஃப்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய ஃப்யூச்சருக்கான ஒரு சரியான பாதையும் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு, அதற்கான டோர்ஸும் ஓப்பன் ஆகிறதுக்கு. ஸோ யூனிவர்ஸ் டிவைன் உங்களை அதை நோக்கி கூட்டிகிட்டு போக இருக்கிறாங்க. இந்த பாஸ்டில் நடந்த விஷயங்கள் இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நீங்கள் புதிய ஒரு மனிதராக, புதிய ஒரு சோலை நீங்கள் போகிறதுக்கான அந்த ப்ராசஸும் வந்து நடக்குது, நடக்க இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ லைக் உங்களுக்கு ஒரு அதுவே ஒரு கிஃப்ட் கொடுத்தா மாதிரியான ஒரு விஷயம்தான். அதாவது யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்த மாதிரியான விஷயம்தான் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கைடன்ஸில் வந்து வருது. ஓகே, ஸோ இந்த டைமில் நீங்கள் அதே மாதிரி மேரேஜ்க்காக, ரிலேஷன்ஷிப்காக பிளானிங்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது பெஸ்ட்டாக இருக்கும். மோரோவர் அது உங்களுக்கு ஃபேவராக ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டைம் அதுக்கான சரியான டைம் அப்படின்றதும் உங்களுடைய கைடன்ஸ் மூலிமா உங்களுக்கு உணர்த்துது. ஓகே, மேற்கொண்டு இதற்கான சொல்யூஷன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ம் Unexpected money, we have coffin. Okay, okay, இதற்கான சொல்யூஷன் பார்க்கும்போது உங்களுடைய வேலை ரீதியாக, ப்ரொஃபஷ்னல் ரீதியாக சில விஷயங்களை மேற்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கைடன்ஸ் வருது. ஓகே, ஏன்னா அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்க போகுது. மேற்கொண்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வேறு யாரும் மூணாவது நபர் தலையீடு இல்லாமலையும் அண்ட் வந்து யாராவது இதில் கேம் ப்ளே பண்ணாமலையும் அதை வந்து தடுத்து நிறுத்தும். ஸோ உங்களுக்கு ஆக்சுவலி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடாக தான் இது வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த டைம் வந்து நீங்கள் சில விஷயங்கள்லேருந்து வெளியேறணும். இம்ப்ரெசன்மெண்ட் சி சில விஷயங்கள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியேறியே ஆகணும். உங்களுக்குள்ளே ஒரு சிறை இருக்கும், உங்களுக்குள்ளே ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ, கண்ட்ரோலிங் இஷ்யூ இருக்கும், ஏதோ ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அந்த விஷயங்கள்லேருந்து, அதாவது சேஃப் ஜோன் ப்ளே பண்ணுற மாதிரி விஷயங்கள், கம்ஃபர்ட் ஜோன், அதுலேருந்து நீங்கள் வந்து வெளியேறணும். அதற்கான கீ உங்ககிட்ட தான் இருக்குது. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ அப்போ வெளியேறும் போது அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதிய நபர்கள் சந்திக்கிறீங்க, புதிய உறவுகளை லீட் பண்ணுறீங்க, புதிய விஷயங்களை பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஸோ அங்கே நிறைய வந்து கயவர்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். ஸோ எதெல்லாம் என் பண்ணணும், எதெல்லாம் வந்து நம்ம புதுப்பிக்கணும், அந்த முன் அனுபவத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த விஷயம் போயிட்டுருக்கிறதுனால இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணணும். ஸோ என்ன மாதிரியான ப்ராசஸ்னால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வேணும். பணம் சம்பாதிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் குறிக்கோளாக இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களோட லைஃப்பில் அப்படின்னு இருக்குது. எல்லாரோட லைஃப்லேயும் இம்பார்ட்டன்ட். பட் உங்களுடைய ஸ்பெசிஃபிக்காக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு உங்களோட மணி ஸ்டேட்டஸ் ஒரு one of the most important ரீசனாக இருக்க போகுது. ஸோ அப்போது அதை சேவ் பண்ணுறதுக்கான, அதை இன்னும் அதிக அளவில் ஏர்ன் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ அதற்கு கூட சில விஷயங்களை நீங்கள் எண்ட் பண்ணணும்னா அப்படி எண்ட் பண்ணிவிட்டு வெளியேறணும் அப்படின்னு இருக்குது. பண ரீதியாக நீங்கள் அதே மாதிரி பணம், இன்வெஸ்ட்மெண்ட், பொருள் இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், டீல் பண்ணணும். ஏன்னா இதனால கூட உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆர் அதனாலேயும் ஏற்பட்டிருந்தாலும் சரி, இனிமே வரக்கூடிய காலங்களில் இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படின்றதும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகே, So pile number one உங்களுக்கான akashic Guidance பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
No.
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய லைஃப்பில் இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ம் கோட்ஷிப், இப்போ டாயில் அண்ட் லேபர். ஓகே, நல்ல ஒரு கொலாபரேஷன் இருக்குது, நல்ல ஒரு கம்பானியன்ஷிப் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆர் வர இருக்குன்றது கூட இது குறிக்குது, சரிங்களா? ம் மெசேஜ் சி வர இருக்குது, உங்களுக்கு தேடி வர இருக்குது. ம் கண்டிப்பாக வர இருக்குது. Okay, we have official person. See, it's a confirmation, it's a big deal, it's a confirmation. நல்ல ஒரு யூனியன், நல்ல ஒரு கம்பானியன்ஷிப், நல்ல ஒரு கொலாபரேஷன் இது உங்களுக்கு வர இருக்குது. உங்களுக்கு வந்து அண்ட் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது உங்கள் லைஃப் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு ஒரு டவுட் இருக்கு இல்லையா? உங்கள் லைஃப் இந்த விஷயத்தை நோக்கி தான் ஆக்சுவலாக போயிட்டுருக்கு, சரிங்களா? நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கிற மாதிரியும் அண்ட் வெளியே இருந்து உங்களுக்கு பெரிய இடத்துல இருந்து வாய்ப்பு வர்றதுக்கும், வேலை ரீதியான வாய்ப்புகள் வர்றதுக்கும், ஸோ உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி, உங்களுடைய வேலையை இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி, உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பெரிய ப்ராஜெக்ட்ஸ் போகிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை நோக்கி வர இருக்குது. ஸோ அதற்கான ப்ராசஸ் தான் இப்போ உங்களோட லைஃப்பில் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் இன்னொன்று, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்து கூட நல்ல ஒரு கோல் செட்டிங் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான டைம் இது. ஸோ உங்களுக்கு யார் உங்களோட கரெக்டாக இருக்கணும், உங்களுடைய சரியான கவுண்டர் பார்ட் யார், அவங்களோட உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன மாதிரியான லாங் லாஸ்டிங் டீலிங் இருக்கணும், ஸோ எந்த அளவுக்கு அது ஸ்டேபிளாக போகணும், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உருவாக்குறதுக்கான ஒரு டைம் பீரியட் இது. ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல விதமாக எல்லாமே கிளிக் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா because அதுக்கான டைம் இது. ஸோ இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் இப்போ போயிட்டு இருக்கு பாசிட்டிவாக. ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் வர இருக்குது. இந்த நியர் ஃப்யூச்சர் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வர இருக்குது. ஸோ அந்த கிஃப்ட் வந்து புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இழந்ததை கூட மீட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்கள் லைஃப்பில். அப்படியான ஒரு கிஃப்ட் வர இருக்குது. இது வந்து யூனிவர்ஸ் சென்ட் பண்ணலாம், இல்லை இழந்த விஷயங்களை மீட்டு கொடுக்கறது கூட கிஃப்டாகவே யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த விஷயத்தை சென்ட் பண்ணலாம், டிவைன் சென்ட் பண்ணலாம், ஆர் ஏதாவது ஒரு பர்சன் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கிஃப்ட் கொடுக்கலாம். அதனால் உங்களோட லைஃப் வந்து ரீஸ்டார்ட் பண்ண ஆகிறத உங்களால் ஸ்ட்ராங்காக நம்பவும் முடியும், உணரவும் முடியும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து மேற்கொள்வீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ நல்ல விதமாக தான் மோரோவர் உங்கள் லைஃப்பில் போயிட்டுருக்கு. நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கும், பெரிய பதவிக்கு போகிறதுக்கும், உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கும், மதிப்புமிக்க இடத்துக்கு போகிறதுக்கும் இது வந்து இது எல்லாமே டிஃப்ரெண்ட் வேரியேஷன் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த இடங்களுக்கு யார் யார் எந்தெந்த இடங்களுக்கு போகணுமோ அதற்கான ஒரு ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் தான் இப்போ உங்கள் லைஃப்பில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் குட் நியூஸ் எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு கொலாபரேஷன் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு டைம் இது. அப்போது அந்த திறமையை காட்டும் போது நீங்கள் தாராளமாக உங்களுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ அதை நோக்கி தான் உங்கள் லைஃப் மூவ் ஆன் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ உங்கள் லைஃப்பில் நல்ல விதமாக தான் நடக்குது. யூனிவர்ஸ் வந்து உங்கள் லைஃப்பை வந்து ஒரு ப்ளசன்டபுளாக சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வகையில் தான் யூனிவர்ஸ் கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய கைடன்ஸில் வருது. ஓகே ஓகே இருந்தாலும் இப்போ இதற்கான சொல்யூஷன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வேறு ஏதாவது ஃப்ளாஸ் இருந்தால், மிஸ்டேக்ஸ் இருந்தால் என்ன சொல்யூஷன்ஸாக இருக்கும்? உங்கள் சைடில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா என்ன சொல்யூஷன்ஸ் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். We have child number eighteen, main male. ம் ஸோ இதில் வந்து second pile number two select பண்ணவங்க, எஸ்பெஷலி சில பேர் குழந்தைக்காக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, சைல்ட் பர்த்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது ஸோ கண்டிப்பாக அதற்கான ப்ராசஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து பண்ணுங்கள். நியர் ஃப்யூச்சரில் அது உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். ஓகே, சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்குது. ம் லவர்ஸ். ஓகே, நம்ம சொன்ன counter part. Okay, so solution உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, என்ன பிடிச்சிருக்கோ, யார் பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்துக்காக நில்லுங்க. உங்களை நீங்களே கட்டுப்படுத்தாதீங்க, சரிங்களா? அந்த கட்டு see occupation, hmm bad health, see great fortune, இது எல்லாமே வந்து உங்கள் உடல்நிலை மனநிலையை சரி பண்ணிக்கோங்க. இது மனநிலை, இது உடல்நிலை, ரெண்டுத்தையும் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிக்கிட்டு உங்களை உங்களோட தேவைகளுக்கான வேலையை வந்து கவனமாக செய்யுங்க, சரிங்களா? டிட்டர்மினேஷனோட செய்யுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், எஃபர்ட் பண்ணுங்கள், எஃபர்ட்ஃபுல்லாக செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஃபார்ச்சூன் கிடைக்கும். அது எந்த வகையில் இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து பண விஷயத்துலையா இருக்கட்டும், வேலை ரீதியாக இருக்கட்டும், அங்கீகாரம், எனிதிங், அந்த ஒரு விஷயம் நடக்கும், ஃபார்ச்சூன் கிடைக்கும். ஓகே, ஸோ சொல்யூஷன் இன்னொன்று, ஹார்ட் ஒர்க் பண்ணால் எஃபர்ட் போடணும், உடல் மனது ரெண்டுத்தையும் சமமாக வைக்கணும். அண்ட் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைத்தனமாக இருங்க, பிளேஃபுல் கேரக்டராக இருக்கணும். குழந்தைத்தனமாக இருங்க, ஜாலியாக இருங்க. குழந்தைங்க என்ன பண்ணணும்னா கற்றுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ண கற்றுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு லேர்ன் பண்ணினே இருப்பாங்க. அவங்களுடைய மைண்ட் செட் லேர்ன் பண்ணி ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க. என்ன அது என்ன இது என்ன இது அந்த மாதிரி கேள்வி கேளுங்க, கற்றுக்கோங்க. ஏதாவது லேர்னிங் ப்ராசஸ் மேற்கொள்ளுங்க. அண்ட் வந்து குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைத்தனமாக ப்ளேஃபுல்லாக இருங்க.
ஸோ உங்களோட மனசுக்கு பிடிச்ச உங்களோட மனசுக்கு பிடித்த நபரோடையோ மனசுக்கு பிடிச்ச விஷயங்களோடையோ ஸ்டாண்ட் பண்ணி நில்லுங்க. ஓகே, அப்போ நிச்சயமாக இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறது தான் உங்களுக்கு உண்மையான ஒரு சொல்யூஷன்ஸை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த அங்கீகாரமோ அந்த ஒரு ஹெட் ஆஃப் the position, ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு பொசிஷன் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். பட் அதற்கு நீங்கள் இந்த விஷயங்களையும் கூடுதலாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது இருக்குது. சரிங்களா? இப்போ உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை தக்க வச்சுக்கிறது அண்ட் அதில் நடக்கக்கூடிய ஃப்ளாஸ், நெகட்டிவிட்டிஸ் இதை ரிமூவ் பண்ணுறதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்போ உங்களுக்கு. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனுக்கு உங்களால் போக முடியும், ஒரு லீட் பொசிஷனுக்கு போக முடியும். பட் அதுக்கு முன்னாடி உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச நபரோட நீங்கள் செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க, ப்ளேஃபுல்லாக இருங்க. அதுதான் விஷயம். அதுலேருந்து வெளியே வாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு கட்டு இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ இருக்கும், அதுலேருந்து வெளியே வர பாருங்கள். மென்டல் ஹெல்த்தையும் ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் சரி பண்ணிக்கோங்க அப்படின்றதும் உங்களுக்கான ஒரு சொல்யூஷனாக இருக்குது. Okay, so pile number two உங்களுக்கான akashic Guidance பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட லைஃப்பில் இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் அதுக்கான சொல்யூஷன்ஸ் என்னவாக இருக்கும்னு பார்க்கலாம். Okay, pile number three, what's going on your life? Measurement. Okay, so நிறைய அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைச்சே தீரணும், அதான் விஷயமே. Expectation, courtship, house. Okay, வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் நிறைய நிறைய இருக்குது. அந்த அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி பயன்பட போகுது, எந்த விதத்தில் பயன் தரப்போகுது அப்படின்றது தான் இப்போ உங்களோட லைஃப்பில் போயிட்டுருக்கு. சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, சில டீலிங்ஸ் இருக்குது, சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, சில கொலாபரேஷன் எதிர்பார்க்குறீங்க, சில கம்யூனிகேஷன் கூட மேபி எதிர்பார்க்கலாம், ஆர் சில கம்பேனியன்ஷிப் எதிர்பார்க்கலாம். அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். உங்களுடைய சர்க்கிளில், உங்களோட லைஃப்பில் யாராவது ஒருத்தவங்க ஆட் ஆகணும், ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வரணும், லைஃப்குள்ளே வரணும், ஸோ நீங்கள் ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணணும், like any kind of expectation. அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து பலிக்கணும், அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து நிறைவடையணும் அப்படின்னா உங்களுக்கு சரியான முன் அனுபவம் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ், வாழ்க்கை அனுபவம் இருக்கணும், வாழ்க்கை பாடம் கற்றுக்கணும், நிறைய அனுபவம் வேணும். அப்போ அதற்கான விஷயங்கள் தான் இப்போ இந்த டைமில் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் லைஃப்பில் அதுதான் போயிட்டுருக்கு. சரிங்களா? இதில் வந்து உங்களுடைய வீடு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களோட ஃபேமிலி, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு வந்து வீட்டிலிருந்தே பிரச்சனை உருவாகியிருக்கலாம், வீட்டிலேருந்தே சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது ஏன்னா எல்லாமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ வீட்டிலேருந்து வெளி உலக அனுபவம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இது கொண்டு போகணும். அப்போ தான் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும், எதிர்பார்ப்புகளை உங்களால் வந்து நிறைவடைய வைக்க முடியும். அந்த எதிர்பார்ப்புகள் நடக்கணும்னா உங்களுக்கு இந்த மாதிரியான முன் அனுபவம்லாம் வேணும். நிறைய அதை அடி வாங்கி அடி வாங்கி தான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ அப்போ தான் ஒரு ஸ்டேபிளான மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. எது நல்லது, எது கெட்டது, எதில் போகலாம், எதில் போக வேண்டாம். அண்ட் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கையில் கிடைக்கும் போது அப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதராக இருப்பீங்க, அதுக்கு அது அதுக்கான டிசர்விங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. அப்போ உங்களோட வீட்டு வீட்டிலேருந்தே தான் உங்களுக்கான பிரச்சனைகள் உருவாகி வெளியே வரைக்கும் அது வந்து ஸோ அது எல்லாமே அங்கேருந்து லீட் கொடுத்தாதான் உங்களுக்கு எல்லா வகையிலையும் நீங்கள் அதற்கு தகுதியான ஒரு நபராக மாறுவீங்க அப்படின்றது. அது அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் என்ன வேணாலும் இருக்கலாம், ஒரு நபர் மீது இல்லை வேறு ஏதாவது கொலாபரேஷன், ப்ரொஃபஷனல் வைஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். பட் அதுக்கு டிசர்விங் ஆகிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி உருவாக இருக்கும். அண்ட் உங்களுக்கான ஒரு கம்யூனிட்டி பீப்புள் சப்போர்ட் பண்ண இருப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி உருவாக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ் உருவாக இருப்பாங்க. இது எல்லாமே போயிட்டுருக்கு இப்போ இருக்கிற உங்களுடைய லைஃப்பில். எல்லாமே உங்களோட நிம்மதியான வாழ்க்கைக்காக தான் அண்ட் உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான வாழ்க்கைக்காக தான். மேபி இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பைரிங் லைஃப் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றவங்க உங்களை பார்த்து கற்றுக்கிட்டு, மற்றவங்க உங்களை பார்த்து இவங்கள மாதிரி வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறுறதுக்கான ப்ராசஸும் இப்போ போயிட்டுருக்கு சில பேருக்கு. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ ஒரு அனுபவம் கிடைச்சிட்ருக்கு. ஓகே, பைல் நம்பர் த்ரீ, இதுதான் உங்களோட லைஃப்பில் இப்போது போயிட்டுருக்க விஷயங்கள். ஸோ இருந்தாலும் இதில் சில கைடன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் இதில் என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். What's your guidance? Pile number three, high honour. ம் உயர்ந்த எண்ணங்களை கொள்ளுங்க, உயர்ந்த விஷயங்களை செய்யுங்க.
Change, privileged lady, hmm lovers, hmm so நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இதெல்லாம் மெயின் ஃபீமேல். இதில் வந்து நிறையா லைக் அந்த ஃபீமேல் எனர்ஜி தான் தெரியுது. இண்டிபெண்ட் உமன், ம் ஃபீமேல் எனர்ஜி அதிகமாக தெரியுது. பார்க்குறவங்க நிறைய பேர் ஃபீமேலாக இருப்பீங்க. ஓகே, நிறையா மெஜாரிட்டி ஃபீமேலாக இருக்கிறீங்க. ஸோ அப்போ இந்த ஃபீமேலுக்கு தேவை அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கான மனத்துக்கு பிடிச்ச ஒரு நபர், மனதுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அதற்கும் மீறிய ஒரு வருமானம், ஒரு பண மணி ஸ்டேட்டஸ், இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ அதற்கான ஒரு சொல்யூஷன் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து அதற்கான விஷயங்களை தான் நோக்கி இப்போ உங்களோட லைஃப்பில் போயிட்டுருக்கு. அப்போ சொல்யூஷன் பார்க்கும்போது அந்த மாதிரி நீங்கள் கேட்டகரியில் போகணும். உங்களோட மைண்ட் செட் நல்ல ஒரு பெரிய கேட்டகரிக்கு வந்து போகணும். உயர்ந்த எண்ணங்களை வந்து நீங்கள் விதிக்கணும். ஓகே, சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்படுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிளான் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் ஹானரபுளான விஷயங்கள், பெரிய விஷயங்களுக்கு வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ பெரிய மனுஷ தோரணை அப்படின்னுவாங்க, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் கொண்டு வரணும். அட் the same time நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் it's must. So அப்போது வாழ்க்கை பாடம் நீங்கள் கற்றுக்கணுன்னா அதுக்கு ஒரு குழந்தையாக மாறணும். இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை, ஸோ நான் ஏன் கற்றுக்கணும், அப்ப எனக்கு எல்லாமே தெரியும்னு வந்துட்டா நீங்கள் வந்து தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்குது அதை கற்றுக்கிறதுக்கு உங்களோட ஈகோ தடுக்கும். அப்போது ஒரு குழந்தைத்தனமான ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டா ஓகே அது என்னன்னு நம்ம கற்றுக்கலாமே, என்னென்னு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கைண்ட் ஆஃப் அந்த மாதிரியான சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் கொண்டு வாங்க, உங்கள் மைண்ட் செட்டில் கொண்டு வாங்க. இடமாற்றம், ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். அந்த மாற்றம் கூட உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக வழிவகுக்கும். ஓகே, ஸோ என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை சேஞ்ச் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை முடியல, நான் அங்கேயே ஸ்டக்கப் ஆகிருக்கேன்னா கண்டிப்பாக இருக்கிற இப்போ இந்த டைமில் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணுங்கள். நிஜமாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். அண்ட் உயர்ந்த எண்ணத்தை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அண்ட் குழந்தை மாதிரி வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிறதுக்கு எப்போவுமே வில்லிங்கோடு இருங்க, ரெடியாக இருங்க அப்படின்றதும் உங்களுக்கான சொல்யூஷன்ஸாக வருது. Okay, so pile number three இதுதான் உங்களுக்கான akashic Guidance. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. So இன்றைக்கி வந்து நம்ம ஸோ இன்றைக்கி நம்ம மூணு பைலுக்குமான akashic Guidance பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி மேற்கொண்டு இதில் வந்த அவுட்கம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸுமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் உங்களை வேறு ஒரு டாப்பிக்கோடு மீட் பண்ணுறேன். And then this is Sara. நன்றி.